நீண்ட நாளுக்கு அப்புறமா எஸ்ஜே சூர்யாவை நம்ம ஸ்க்ரீனில் ஒரு கதாநாயகனாக பார்க்க போகிறோம். அதுவும் சாதாரணமாக கிடையாது, அமிதாப் பச்சனுடன் சேர்ந்து நடிக்கும் கதாநாயகனாக பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயர்ந்த மனிதன். இந்த படம் பற்றிய அறிவிப்பு எப்போவோ வெளியே வந்துடுச்சு. ஆனால் இந்த படம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற எந்த ஒரு தகவலும் வெளிவராமல் இருந்துச்சு. இந்த சமயத்தில் மார்ச் மாதம் இந்த படத்துடைய படப்பிடிப்புகள் ஆரம்பமாக போகுது அப்படின்னு நம்மளுடைய எஸ்ஜே சூர்யா அவர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்க போறாங்க, யாரெல்லாம் வந்துட்டு இந்த படத்துடைய குணச்சித்திர நடிகர்கள், காமெடி நடிகர்கள், யார் இந்த படத்துடைய கதாநாயகி, இப்படி பல விஷயங்கள் இன்னும் தேர்வு செய்யப்படாமையே இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் இந்த படக்குழு என்ன முடிவு செஞ்சிருக்காங்கன்னா, எஸ்ஜே சூர்யா கூட ஜோதிகாவை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு இந்த படக்குழு முடிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம், சமீபத்துல ஜோதிகா நடிப்பில் வெளிவந்த காற்றின் மொழி படம் நல்லா ஓடுச்சு. அதுக்கு முன்னாடி ஜோதிகா நடித்த படங்கள் கூட வந்துட்டு ரொம்பவே சூப்பர் டூப்பரா போயிட்டு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கல்யாணத்துக்கு அப்புறமா ஜோதிகா நடிச்சு வந்துட்டு இருக்க அனைத்து படங்களுமே நல்லா ஓடி வந்துட்டு இருக்கு, நல்லா பெயரும் பெற்று வந்துட்டு இருக்கு. அதனால இந்த படத்து கூட எப்படியாவது ஜோதிகாவை நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா ஜோதிகா கிட்ட போய் பேசும்போது ஜோதிகா வந்துட்டு கதாநாயகன் எஸ்ஜே சூர்யா அப்படின்னு தெரிஞ்ச உடனே நடிக்கவே முடியாது அப்படின்னு தெரிவித்து ஓடி இருக்காங்களாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம ஜோதிகா நடித்த குஷி மற்றும் வாலி இந்த ரெண்டு படமும் வந்துட்டு எஸ்ஜே சூர்யா தான் இயக்குனாரு. ஜோதிகா இந்த ரெண்டு படத்துல தான் வந்துட்டு பயங்கர ஃபேமஸாகவும் ஆனாங்க. அப்படி இருக்கும்பொழுது எஸ்ஜே சூர்யா கூடவே ஜோதிகா நடிக்க மாட்டாங்களே அப்படின்னு பல பேர் வந்துட்டு தற்போது இது குறித்து கோடம்பாக்கத்துல பேசி வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர்.